அன்பர்களுக்கு வணக்கம். சித்தர் பாடல்கள் சும்மா எழுதப்பட்ட கவிதைகள் கிடையாது. அவை நம்ம வாழ்க்கையையே நிதானமா உலுக்கி கேள்வி கேட்கிற உண்மை குரல்கள். அந்த வகையில சிவவாக்கியர் அருளிய இந்த பாடல் ரொம்பவே பிரபலமானது. அதே நேரத்துல ரொம்பவே உள்ளத்தை தொட்டு போகிற ஒரு பாடல். பாடல முதல்ல கேட்கலாம். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேர்த்து இரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதும்முளே அறிந்து தொக்க வல்லீரேல், சாத்திரப்பை நோய்களேது சத்தி முத்தி சித்தியே. இப்ப இந்த பாடல் என்ன சொல்ல வருது, அத மெதுவா புரிஞ்சிக்கலாம். நாம எத்தனை புத்தகம் படிச்சாலும், எத்தனை வேதம் ஓதினாலும், மரணம் வாசல்ல வந்து நிக்கும்போது அந்த அறிவு நம்ம காப்பாத்துமா? இல்ல, இல்லவே இல்ல. முதல் வரி, சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே. இதுல சிவவாக்கியர் யார கூப்பிடுறாருனா, மேடை ஏறி வேதம் சாஸ்திரம் புராணம்னு அழகா பேசுற, ஆனா அந்த அறிவை அனுபவிக்காத பண்டிதர்களைத்தான். அடுத்த வரி, வேர்த்து இரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? உடம்பு வியர்த்து மூச்சு வாங்க முடியாம உயிர் போகும் தருணத்துல நூல் வருமா? வேதம் கைப்பிடிக்குமா? அந்த நேரத்துல எல்லாமே அமைதியாகி போயிடும். மூணாவது வரி, மாத்திரை போதும்முளே அறிந்து தொக்க வல்லீரேல். ஒரு கண் இமைக்கும் நேரம் கூட வெளியே எல்லாத்தையும் விட்டுட்டு நான் யார்னு உள்ளுக்குள்ள பார்த்து நின்னுட முடியுதா? அந்த ஒரு நொடி போதும் சொல்றார் சிவவாக்கியர். கடைசி வரி, சாத்திரப்பை நோய்களேது சத்தி முத்தி சித்தியே. அப்புறம் என்ன? அகந்தை போயிடும், மனக்குழப்பம் போயிடும், பிறவி பிணி கரையிடும். சத்தி முத்தி சித்தி இதெல்லாம் உன் உள்ளுக்குள்ளேயே கிடைக்கும். இப்ப ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய பண்டிதர் ஆற்ற கடக்க ஒரு படகுல ஏறுறார். படகோட்டிய பார்த்து சாஸ்திரம் தெரியுமான்னு கேக்குறார். இல்ல ஐயா. அப்போ உன் வாழ்க்கையில கால் பகுதி வீணு. பவுஸ். வான் சாஸ்திரம் தெரியாது. அரை வாழ்க்கையே போச்சு. அப்போ திடீர்னு படகு கவிழுது, ஆறு சுழல ஆரம்பிக்குது. படகோட்டி கேக்குறான், ஐயா உங்களுக்கு நீந்த தெரியுமா? இல்ல. அப்போ ஐயா உங்க முழு வாழ்க்கையே இப்ப போச்சு. அவன் நீந்தி தப்பிச்சான். இதுதான் பாடலோட அர்த்தம். நூலறிவு படகுல உட்கார்ந்திருப்பது மாதிரி, அனுபவ அறிவு நீந்த தெரிஞ்சிருப்பது மாதிரி. பவக்கடல் கடக்க அனுபவம்தான் தேவை. முடிவா, வெறும் சடங்கு, வெறும் வேஷம், வெறும் ஏட்டுச் சுரக்காய் அறிவு, இதெல்லாம் ஞானம் கிடையாது. ஒரு நொடி உன் உள்ளுக்குள்ள அமைதியா நின்னு பாரு, அங்கதான் சிவன் இருக்கார். ஓம் நமசிவாய. நன்றி.